இது வார ராசி பலன். கடது கடகத்துக்கான வார ராசி பலன். உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு ராசிலேயே குரு இருக்காரு, ரெண்டாம் இடத்துல கேது, மூணாம் நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, நாலாம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய், ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்க போறாரு, எட்டாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இந்த வாரம் இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும், ஆரம்பத்தில் சில விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் போக போக கடகராசிக்கு இந்த வாரம் உற்சாகம் தர வாரமாக இருக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைதி ஏற்படும். குடும்பத்தில் உறவுகளில் நேரம் சிறப்பாக செலவழிக்கலாம். சந்தோஷங்கள் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத சூழ்நிலைகள் வந்தாலும் உங்களோட துணை, கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக செஞ்சீங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. பயணங்கள் உங்களுக்கு பலன் தர விதமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதிய அனுபவங்களை இந்த வாரம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் குறையும். மனநிலை மனநிலை இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில வேலைகளில் சிக்கல்கள் இருந்தாலும் அது உங்களோட திறமை மற்றும் பொறுமையால் சமாளிக்க வாய்ப்புகள் இருக்குது. புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக இந்த வாரம் ஏற்றமிக்க வாரமாக தான் இருக்குது. குழுவோட, அதாவது உங்களை கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைச்சி நல்ல ஒரு வேலைகளை செஞ்சிங்கன்னா அவங்களோட ஆதரவும் இருக்கும். புதிய திட்டங்களோ இல்லைனா புதிய யுக்திகளை கையாண்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட அதாவது பார்ட்னர்களும் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. உங்களோட மனநிலை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஏகப்பட்ட சாதகமான பலனை வேலைகளில் ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையான அளவு இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதுவும் வந்து குறிப்பாக குடும்பத்துக்கான செலவுகளாக இருக்குது. மகிழ்ச்சி தர விதமாக தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கடன் அடைக்கிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே இருக்குது. நிதி நிலைமை சீராக வரவிருக்கும். திட்டமிட்டு நீங்கள் உங்களோட சேமிப்புகளை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். குடும்பத்தில் நண்பர்கள் உங்களோட ஆற்றலையும் உங்களோட வளர்ச்சியும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். பழைய நண்பர்கள் தொடர்புல வருவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களில் எந்த ஒரு வாக்குவாதம் இருந்தாலும் அதையெல்லாம் புத்திசாலித்தனமாக சமாளித்து வாரம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாரமாக தான் கடகராசிக்கு இருக்குது. இப்போது ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாதாரண நிலையில் இருக்கும். எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையும் பெருசாக இருக்காது. பிரச்சனையே இல்லை. சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் குளிர்ச்சியான உணவுகளை மட்டும் தவிர்த்துட்டா போதும், ஆரோக்கியத்தில் நல்லாவே இருக்கும். அப்பப்போ முடிஞ்சால் உங்களோட சின்ன ஒர்க் அவுட் செய்யுங்க, வெளியில் போயிட்டு வாங்க. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கிற வாரமாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமாக இல்லை. கவலையே படாமல் ஜாலியாக வாரத்தை கொண்டு போ.